பரிதாப தோல்வியடைந்த பாஜக எந்த தொகுதியிலும் வாக்கு சதவீதம் அடிப்படையில் முதலிடத்தை பிடிக்க முடியவில்லை. பாஜகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ள கோவை தெற்கு, மொடக்குறிச்சி, நெல்லை, நாகர்கோவில் உள்ளிட்ட 4 தொகுதிகளிலும் இதே சோகம்தான் பாஜகவினருக்கும் நடந்துள்ளது. இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். மக்களவைத் தேர்தலில் தமிழக பாஜக படு தோல்வி அடைந்துள்ள நிலையில் பாஜகவினரின் வேதனையை அதிகமாக்கும் புள்ளி விவரம் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதன்படி நடந்து முடிந்த 2024 மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து அதிமுக கடைசி நேரத்தில் கழண்டு கொண்டது. அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற அதிமுக தலைவர்கள் பற்றி அண்ணாமலை ஓவராக பேசிய நிலையில் வேறு வழியில்லாமல் அதிமுக கூட்டணியை முறித்து கொண்டது. ஆனால் பாஜக மீண்டும் அதிமுகவை தங்கள் பக்கம் இழுக்க முக்கி முனகி போராடி பார்த்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்பதில் உறுதியாக இருந்தார். இதனால் பாஜக ஏமாற்றம் அடைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. வேறு குட்டி குட்டி கட்சிகளை தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வந்தது சரத்குமாரின் சமகவை ஓரடியாக விழுங்கிவிட்டது என்றும் சொல்லப்படுகிறது. பாஜக பக்கம் போவதா அதிமுக பக்கம் போவதா என்று அல்லாடி கொண்டிருந்த பாமகவை பாஜக வளைத்து போட்டது என்றும் சொல்லலாம். அதிமுக கூட்டணியில் இருந்து விலகியதால் தங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று பாஜகவினர் சொல்லிக் கொண்டனர். ஆனால் கடைசியில் ஜூன் 4ஆம் தேதி வெளியான தேர்தல் முடிவுகளில் பாஜக கூட்டணி தமிழகத்தின் அத்தனை தொகுதிகளிலும் மண்ணை கவ்விவிட்டது. இந்நிலையில் தமிழகத்தில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் சட்டமன்ற தொகுதி வாரியாக கட்சிகள் பெற்ற வாக்கு சதவீதம் வெளியாகியுள்ளது. அதன்படி 221 சட்டப்பேரவை தொகுதிகளில் திமுக கூட்டணி முதலிடம் பிடித்துள்ளது. அதிமுக 8 தொகுதிகள், பாமக 3 தொகுதிகள், தேமுதிக 2 தொகுதிகளில் முதலிடத்தை பெற்றன. பரமத்தி வேலூர், அரியலூர், ஜெயங்கொண்டான், திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுகவும், பொன்னாகரம், தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதிகளில் பாமகவும், திருமங்கலம், அருப்புக்கோட்டை தொகுதியில் தேமுதிகவும் அதிக வாக்கு சதவீதம் பெற்றுள்ளனர். ஆனால் பரிதாப தோல்வி அடைந்த பாஜக எந்த தொகுதிகளிலும் வாக்கு சதவீதம் அடிப்படையில் முதலிடத்தை பிடிக்கவில்லை. பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ள கோவை தெற்கு, மொடக்குறிச்சி, நெல்லை, நாகர்கோவில் உள்ளிட்ட 4 தொகுதிகளிலும் இதே சோகம்தான் பாஜகவினருக்கு நடந்துள்ளது. மோடி பலமுறை தமிழ்நாட்டில் சுற்றி சுற்றி வந்து பாஜகவை தமிழக மக்கள் புறக்கணித்திருப்பதால் பாஜகவினர் வேதனையில் புழுங்கிக் கொண்டு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.